அனைவருக்கும் வணக்கம். I would like to extend my heartfelt gratitude to the government of Tamil Nadu for organizing this event to recognize all the national and international level athletes. It's a great honor to stand here today. World speed skating historyல இந்தியாவோட முதல் வேர்ல்ட் சாம்பியன் ஆனது எனக்கு மட்டும் ஒரு பர்சனல் அச்சீவ்மெண்ட் இல்லை. இது நம்ம நாட்டுக்கான, தமிழ்நாடு தேசத்துக்கான, எல்லாரும் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமான வெற்றினே சொல்லுவேன். I wish to sincerely thank our Honorable Chief Minister, Deputy CM Udhayanna, our Member Secretary Meghnath Reddy sir, Joint Chief Secretary Atulya Mishra sir, and the whole SDAT team for supporting all the athletes and taking Tamil Nadu to a whole new level. இந்தியாவோட முதல் world championship skating gold medalist தமிழ்நாட்டிலிருந்து வந்தது எந்த ஆச்சரியமுமே இல்லை. ஏன்னா இவ்வளோ வேர்ல்ட் கிளாஸ் ஃபெசிலிட்டிஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நான் லாஸ்ட் 15 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் நம்ம ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியமில். இப்போ கூட ரீசெண்டாக நம்மளோட ஸ்கேட்டிங் ரிங்கை வந்து ரீஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. I would say it's one of the best facilities in India. சொல்லப்போனால் என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் டீம் ஸ்கேட்டர்ஸ் எல்லாருமே அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ண வராங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம சிஎம் சாருக்கும் எஸ்டிஏடி டீமுக்கும் தான் நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக எங்கள் ஸ்போர்ட்டில் எப்படின்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்தியன் டீம் ரெப்ரசென்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்ஸ்லாம் போகும்போது வந்து நாங்களே பே பண்ணி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து எங்கள் பேரண்ட்ஸுக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் இப்போ ரீசெண்டாக நான் 2 இயர்ஸாக வந்து மிம் ஸ்கீமில் ஒரு ஆத்லீட்டாக இருக்கேன், mission international medal scheme. So இந்த ஸ்கீம் வச்சு நான் இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்ஸ், யூரோப்பியன் காம்படிஷன்ஸ், இந்த மாதிரி அப்ராடில் ட்ரைனிங் பண்ணுறதுக்குலாம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது. ஸோ I would say இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த ஸ்கீம் இல்லாமல் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லிக்கிறேன். I have to specially thank Meghnath Reddy sir for always wanting all the athletes to succeed in their respective sports. So இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு சென்னையில் வந்து மேரத்தான் ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரோடில் பெர்மிஷன் இல்லைன்னு நான் சாரை பார்த்து ஹெல்ப் கேட்டிருந்தேன். ஜஸ்ட் 2 டேஸில் எனக்கு பெர்மிஷன் சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. உங்கள் ஹெல்ப் இல்லாமல் இந்த மெடல் கண்டிப்பாக பாசிபிளாக இருந்திருக்காது sir. Thank you sir. And a very important thing, so நான் இந்த சாம்பியன்ஷிப் முடிஞ்சு முந்தா நேற்று நைட்டு தான் சென்னைக்கே வந்தேன். அண்ட் நேற்றே உதயநிதி அண்ணாவை பார்த்து எனக்கு வாழ்த்தினாரு. அண்ட் அடுத்த நாள் இங்கே வந்து எனக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க 2 நாளில்.
நான் இதை சாதாரணமாக சொல்ல, but our CM, Deputy CM and our whole SDAT team is taking sports in Tamil Nadu to a whole new level. தோல்விகள் என்றது ஒரு அத்லீட்டோட லைஃப்பில் சகஜம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம அதிலிருந்து எப்படி மீண்டு வரோம் என்றது. ஸோ என்னோட கெரியரில் ஒரு சின்ன story. So last year national சாம்பியன்ஷிப்ஸில் நான் 500 மீட்டர்ஸ் ஈவெண்ட் வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியல. ஆனால் this year அதே ஈவெண்ட்டில் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ஸில் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மெடல் வின் பண்ணியிருந்தேன். 2023ல், ஸோ இப்போ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ஸ் நடந்த அதே ஊரில் 2023ல் எங்களோட ஏஷியன் சாம்பியன்ஷிப்ஸ் நடந்துச்சு. ஸோ அங்கே மேரத்தான் ஈவெண்ட்டில் நான் மெடலே இல்லாமல் வீட்டுக்கு திரும்பி வந்தேன். ஆனால் 2 இயர்ஸ் லேட்டர் அதே ரோட், அதே இடத்துல, அதே மேரத்தான் ஈவெண்ட்டில் I became world champion. What sets apart a good athlete from a great athlete is how you rise back after your falls. So இங்கே இருக்க எல்லாருக்குமே நான் சொல்ல விரும்பிக்கிறேன், எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் திரும்பி எந்திரிச்சு ஓடிட்டே இருங்க. I humbly request that this excellent support for all the sports from our government side and SDAT side keeps continuing, and not just for me, for every athlete out there. With such support, I'm sure that we can bring many more medals and also world champions for Tamil Nadu and our country. I would like to wish all the athletes present here the best of luck for their future. Nandri, Vanakkam.